அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீரு சீதோன் பட்டணங்களின் திசைக்கு போனபோது ஒரு கானானிய ஸ்திரீ வந்து சத்தமிட்டு அவரை கூப்பிட்டாள். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே என்று கூறி அவள் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினாள். தாயும் தகப்பனும் தன் பிள்ளைகளை அதிகமாய் நேசிக்கின்றனர். குழந்தைகள் சுகவீனப்படும் போது அல்லது கஷ்டப்படும் போது பெற்றோர் மிகுந்த துக்கம் அடைகின்றனர். விசேஷமாக இந்த விதமாக அசுத்த ஆவியினால் பிள்ளைகள் கஷ்டப்படும் போது மிகுந்த மனவேதனை அடைவார்கள். தேவனுடைய சமூகத்தில் பணிவிடை செய்யக்கூடிய தேவ தூதர்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்த சாத்தான் என்னும் தூதனோடு கூட சேர்ந்து தேவ சமூகத்திலிருந்து தள்ளப்பட்டார்கள். அவர்கள்தான் இன்றைக்கு பூமியில் மனிதர்களை துன்புறுத்தும் அசுத்த ஆவிகளாக அலைகிறார்கள். பாவத்தின் காரணமாக மனிதனும் தேவனுக்கு சத்துருவாகி தேவ சமூகத்திலிருந்து தள்ளப்பட்ட போது இவர்களின் தாக்கம் மனிதனிடம் காண்பிக்கப்பட ஆரம்பித்தது. பாவம் மற்றும் சாத்தானின் பாதிப்பில் இருந்து மனிதனை காப்பாற்றவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். தேவகுமாரன் இந்த பூமியில் மனிதனாக வந்தார். பாவபாரத்தை அவர் சுமந்து கல்வாரி சிலுவையிலே பாடுகள் பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைகிறார்கள். சத்ருவாகிய சாத்தானிடமிருந்தும் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படுகிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் இருதயத்திலே வாசம் பண்ணுகிறார். அவர்கள் சாத்தானின் எவ்வித தாக்கத்தினாலும் பாதிக்கப்படுவதில்லை. அப்படிப்பட்ட விடுதலையை நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.